வாங்க, இன்றைக்கி நான் ஒரு கடுகை பற்றி போட்டிருக்காங்களே, என்ன சொல்ல போகிறாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? அது ஒரு சஸ்பென்ஸ் சீக்ரெட்டுங்க. ஏன்னா இதிலிருந்து ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி this video sponsored by S B O Digital Marketing. S B O digital மார்க்கெட்டிங்கில் ஒரு நாளைக்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா வருமானம் ஈட்டுவதற்கு உண்டான பிளாட்ஃபார்ம் இது. அருமையான பிளாட்ஃபார்ம். இதில் நீங்கள் சேர்ந்து தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டினா உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இது ஒரு நம்பிக்கையான நிறுவனம். கடந்த ஐந்து வருடமாக இந்த நிறுவனம் நடந்து கொண்டிருக்கிறது. சில ஸ்ட்ரகிள்லாம் வருது, அதெல்லாம் தாண்டி இந்த நிறுவனத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னா நம்ம திருவண்ணாமலையில் தான் இருக்குதுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அது என்ன சீக்ரெட்னு கேட்குறீங்களா? ஏன்னா இப்போ வந்து மழைக்காலங்கள் வரப்போகுது. மழைக்காலங்கள் வந்து நிறைய நபருக்கு சளி பிடிக்கும். ஏன்னா ரொம்ப பனி காற்று, குளிர்ந்த காற்று, இதெல்லாம் சில பேருக்கு ஒற்றுக்கொள்ளாது. அதனால் நீங்கள் சளி பிடிச்சா என்ன செய்யலாம்? நிறையா நீங்கள் வந்து மெடிக்கலில் போயிட்டு மாத்திரை வாங்கி போட்டு நம்ம உடலை கெடுத்துக்காதீங்க. நம்ம இயற்கையாகவே நம் சமையல் அறையில் இருக்கக்கூடிய கடுகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கடுகை வந்து என்ன வேலை செய்யும்னா, நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு ஒரு ஐம்பது கிராம் கடுகை எடுத்து வாணலியில் போட்டு நல்லா வறுத்து கொள்ளுங்க. அது வறுக்கும்போது அது நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு நின்ற பிறகு அந்த கடுகை அடுப்பில் இருந்து இறக்கி அதை நல்லா ஆற விடுங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா பொடி பண்ணிவிடுங்க. என்னடா இந்த என்ன கடுகை வந்து வறுக்க சொல்கிறாங்க, பொடி பண்ண சொல்கிறாங்கன்னு யோசிக்காதுங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா அந்த கடுகை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பொடியாக செஞ்சிடுங்க. பொடி பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல நறுமணம் வரும்.
வெறும் கடுகு மட்டும்தான், அதோடு வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. அந்த கடுகு தூளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நீங்கள் ஒரு டம்ளர் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணீரை நல்லா கொதிக்க விடுங்க. கொதி நல்லா கொதி வந்த பிறகு இந்த கடுகு பொடி ஒரு தேக்கரண்டி, தேவையான அளவுக்கு ஒரு தேக்கரண்டி இல்லை ஒன்றரை தேக்கரண்டி இல்லை இரண்டு தேக்கரண்டி போடலாம். ஏன்னா இது வந்து கசப்பு தன்மை இல்லை. நீங்கள் இரண்டு தேக்கரண்டியை போட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு பனக்கற்கண்டு, தேன், நாட்டு சர்க்கரை, வெல்லம் இவை நான்கில் ஏதானு ஏதாவது ஒன்றை சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்து கொள்ளுங்க. அதை அதை நீங்கள் எது போடுறீங்களோ, தேனோ பனைக்கற்கண்டோ நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ ஏதாவது ஒன்றை சேர்த்து அதை நல்லா க அடு அந்த கொதிக்கின்றதுலேயே போட்டு நல்லா கொதி கொதித்த பிறகு இறக்கி நீங்கள் வடிகட்டி இதை நீங்கள் வந்து குடித்து பாருங்கள். ஒரு இரண்டு நாளைக்கு நீங்கள் இதை வந்து குடிங்க. ஒரு ஆனால் இது குடிக்கிறதுக்கு அவ்வளோ நறுமணமாக நம்ம வந்து காப்பி எப்படி கொடுப்போம். சு அது காப்பினா இந்த கடையில் கிடைக்கிற காப்பி சொல்லலை, சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த நறுமணம் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மழைக்காலங்களில் பிடிக்கின்ற சளி சளி ஜலதோஷம் இவை அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வாக இது கிடைக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அதை தான் நான் உங்களோடு share பண்ணுறேன். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் share பண்ணி உங்கள் உறவினர்களுக்கும் share பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எங்களுக்கு உங்களுக்கு கூடுதல் பயனுள்ள வீடியோவாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க. ஏ thank you.